ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நமது இந்திய தேசத்திற்கான நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யார் அதிக பெரும்பான்மை பெற்று இந்திய தேசத்தின் பிரதமராக ஆட்சி பொறுப்பேற்பார் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். திரு நமோ நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இவருக்கு விருச்சக லக்னம், அதே போல் லக்னத்தில் சந்திரன் இருக்கிறதால விருச்சக ராசி, ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயோட சந்திரன் சேர்ந்து சந்திர மங்களயோகம் அப்படின்ற அதி அற்புதமான மங்களயோகம் உருவாகின்றது. அதே போல் லக்னத்திலே செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெறும்போது ருச்சிகா யோகம் அப்படின்ற சிறப்பான யோகத்தையும் பெறுகிறார். அதே போல் லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் குரு பகவான் வீட்டிலிருந்து அவருக்கு எதிரே உள்ள, அதாவது சிம்மராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவானையும் சுக்கிர பகவானையும் நேருக்கு நேரடியாக பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. காரணம் என்னன்னா, இப்போ நமது பிரதமருக்கு நடக்கின்ற தசாபுத்தியானது செவ்வாய் தசையில் குரு புத்தி போயிட்டு இருக்கு. அதுவே ஏப்ரல் 20க்கு பிறகு செவ்வாய் தசையில் சனி புக்தி ஆரம்பிக்கின்றது. எப்போவுமே குரு பகவானுடைய பார்வை பெற்ற கிரகத்தினுடைய தசையோ அல்லது புத்தியோ அல்லது அந்தரமோ வரும்போது கட்டாயம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய பட்டம், பதவி, கௌரவ அந்தஸ்து, அந்தந்த ஜாதக வலுவிற்கேற்ப எம்எல்ஏவோ எம்பியாவோ அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ அல்லது பிரதம மந்திரியாகவோ உயர்வார்கள். அந்த தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும்போது இவர் ஏற்கனவே 2 முறை இந்தியாவினுடைய பாரத பிரதமராக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த செவ்வாய் தசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புக்தி ஆரம்பித்து அந்த சனிபவன் குருபவனுடைய நேருக்கு நேரடியான சம சப்தம பார்வையை பார்த்து கொண்டு அந்த சப்தம பார்வையை பெற்றுக்கொண்டு இருக்கின்ற அந்த உயர்வான ஒரு காரணத்தினால கட்டாயம் இந்த காலகட்டத்தில் இவர் தன்னை விட, தான் இருக்கும் இடத்தை விட மேன்மேலும் உயர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்க தவிர கீழே செல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனுடைய அடிப்படையில் தசாபுத்தி மற்றும் அந்தரம் மற்றும் கோல்சார பலன்கள் அனைத்துமே திரு நமோ நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றதால இவர் 3வது முறையாக, அதாவது வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் 3வது முறையாக இந்த பாரத தேசத்தின் பிரதமராக 100% இவர் வெற்றி பெறுவார், பதவியேற்பார். அதே போல பதவியேற்று அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தோட வலம் வருவார். காரணம், 2030 வரைக்குமே இவருக்கு செவ்வாய் தசை தான் நடக்க இருக்கின்றது. செவ்வாய் பகவான் ஏற்கனவே இவருக்கு தன்னுடைய தசாபுத்தி காலத்தில் 2 முறை பிரதமர் பதவி தந்திருக்கார். ஸோ தன்னுடைய தசையினுடைய கடைசி முடிவு எல்லை வரைக்கும், அதாவது இன்னும் 5 ஆண்டு காலத்திற்கு கட்டாயம் இவரையே பிரதமராக நியமிப்பார். தன்னுடைய தசை புத்தி காலத்திலே கட்டாயம் இவரை கீழ் செல்ல விட மாட்டார், தோக்கிறதுக்கு விட மாட்டார். இதை விட மேன்மேலும் புகழ் பெறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தவிர இதுக்கு டீக்ரேட் ஆகிறதுக்கு, தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதற்கு மிக முக்கிய காரணம், இந்த எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டத்தில் இவருடைய ராசிக்கு, அதாவது இவருடைய விருச்சிக ராசிக்கு குரு பகவான் 7ஆம் வீட்டில் வீட்டிலிருந்து சம சப்தம பார்வையாக இவருடைய ராசியாகிய விருச்சிக ராசியை பார்க்க இருக்கின்றார். அதே போல் தசாபுத்தி அடிப்படையில் பார்த்தாலும் செவ்வாய் தசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி பகவானுடைய புத்தி நடக்கும். அந்த சனி பகவான் குரு பகவானுடைய நேருக்கு நேரடியான சப்தம பார்வையை பெற்றிருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கின்ற எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய தசை புத்தி அந்தரத்தில் உயர்வான பலனையே வழங்கியாகணும் அப்படின்றது விதி. அதே போல் ராசி ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் 7ஆம் வீட்டில் விட்டிருந்து இவருடைய ஜென்ம ராசியாகிய விருச்சிக ராசியை பார்க்கறதால 100% இவர் மீண்டும் வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிப்பார். அடுத்த 5 ஆண்டுக்கு இவருக்கு தான் தசாபுத்தி மற்றும் அனைத்து விதமான கிரக நிலைகளும் சாதகமாக இருக்கிறதால 100% இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திரு நமோ நரேந்திரஜி அவர்கள் கட்டாயம் வெற்றி பெறுவார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த 5 ஆண்டுகளும் பூரணமாக கம்ப்ளீட் பண்ணுவார். இந்த பீரியடு, இந்த 2024லேருந்து 29 காலகட்டம், இந்த 5 வருஷம் இருக்கு இல்லைங்களா, இதை 100% ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு 2030 காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த தேர்தலையும் கூட இவர் தான் லீட் பண்ணி வழிநடத்தி அதற்கு பிறகு தான் இவர் வந்து சில சர்க்கிள்களை சந்திக்க வேண்டியிருக்குமே தவிர இந்த 2024 to 29 இந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் கட்டாயம் இவர் தான் பிரதமராக ஜெயிப்பார். அதற்குரிய தசா புத்தி இவருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். சனி பகவானுடைய புத்தி இப்போது ஆரம்பிக்க போகுது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த எலெக்ஷன் காலகட்டத்தில், எலெக்ஷன் ரிசல்ட் வந்த முடியக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு வந்து சனி பகவானுடைய புத்தி நடக்கும். அந்த சனி பகவான் ஒரு பக்கம் பார்த்தா குரு பகவானுடைய பார்வையோடு இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தா தன்னுடைய நண்பராகிய சுக்கிர பகவானுடைய இணைவோடு இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தா சாணபலன் ரீதியாகவும் 10ஆம் வீடு அப்படின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். தொழில் ஸ்தானம்ன்றது தொழிலில் செய்யக்கூடிய வேலையில், செய்யக்கூடிய தொழிலில், செய்யக்கூடிய உத்தியோகத்தில் உயர்வை தரணும் அப்படின்றது விதி. 10ஆம் வீட்டில் பாவகிரகங்கள் இருப்பது மிக சிறப்பான யோகத்தை தரும், லாபத்தை தரும், தொழிலில் வெற்றியை தரும், தொழிலில் வளர்ச்சியை தரும், கீர்த்தியை தரும். எக்காரணத்தை கொண்டும் அது கீழான பலன் தர சான்ஸே கிடையாது. அதனுடைய அடிப்படையில் பார்த்தா இந்த செவ்வாய் தசையில் சனி புக்தியில் சுக்கிரபகவான் கூட சேர்ந்திருக்கிறதாலையும் குருபகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறதாலையும் அதே போல் சாணபலன் ரீதியாகவும் 10ஆம் வீடு அப்படின்ற கர்மஸ்தானத்தில் இருக்கிறது மூலமாகவும் இவருக்கு செய்தொழிலில் மேன்மேலும் வெற்றி அப்படின்ற மிக சிறப்பான உயர்வான பலனையே தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது மாத்திரம் இல்லாமல் சனி பகவான் உட்கார்ந்திருக்கிற அந்த வீட்டின் அதிபதி, அதாவது புத்திநாதன் சனீஸ்வரனுடைய புத்திநாதன் உட்கார்ந்திருக்கிற அந்த வீட்டின் அதிபதி சூரிய பகவான், அவரும் லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். அது சூரிய பகவான் யார்? அரசாங்க ரீதியாக லாபத்தை தரக்கூடிய கிரகம். அந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அந்த சூரிய பகவான் உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்து மிக சிறப்பான புத ஆதிபத்திய யோகம் பெற்றிருக்கிறார். அதே போல் கேது பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். கேது பகவான் அந்நிய தேசத்துக்கு உரித்தான ஒரு கிரகம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த 2024 29 காலகட்ட வாக்கில், அதாவது அடுத்த பீரியட், அடுத்த இந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் இவனுடைய பேர் புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து யாவுமே உலகம் ஃபுல்லுமே வியாபித்து இருக்கும். பிற மதம் பிற மொழிக்காரங்க அந்நிய தேசத்தின் மத்தியிலையும் இவர் போற்றி புகழப்படுவார், பாராட்டப்படுவார் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆக மொத்தத்தில் நடக்கக்கூடிய தசை செவ்வாய் தசை, நடக்கக்கூடிய புத்தி குரு புத்தி, இதுக்கு பிறகு வரக்கூடிய, அதாவது இந்த எலெக்ஷன் ரிசல்ட் காலகட்டத்தில் வரக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய புத்தி, அந்த சனி பகவான் உட்கார்ந்திருக்கிற அந்த வீட்டின் அதிபதி சூரிய பகவான் புத ஆதிபத்தியம் பெற்று உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. அதே போல அந்த இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவானின் நிலை உலகம் ஃபுல்லும் புகழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதி உன்னதமான நிலை. இவை அனைத்தையும் பார்க்கும்போது இந்த எலெக்ஷன்லையும், அதாவது இந்த 2024 ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் திரு நமோ நரேந்திர மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெற்று இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக ஆவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். இந்த பலன்கள் அனைத்துமே ஜாதக தசாபுத்தி அந்தரத்தின் மற்றும் கோல்சார கிரக நிலையின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்களாகும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக சொல்லப்பட்டது அல்ல. நன்றி அன்பர்களே.